நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. போகி திருநாள். போகி திருநாள் அப்படின்னா நம்ம வீட்டுல உள்ள பழைய பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து வெளியில வச்சு கிளீன் பண்ணி வெள்ளை அடிச்சு சுண்ணாம்பு அடிச்சு வீட்டுக்குள்ள எடுத்து வைப்பாங்க நம்மளோட முன்னோர்கள். பிளஸ் வந்து மண் பாண்டங்களை தான் பயன்படுத்துவாங்க. இந்த பொங்கலுக்கு வந்து பழைய பயன்படுத்திட்டு இருக்கிற மண்பாண்டங்கள் எல்லாம் வெளியில போட்டுட்டு புதுசா வாங்கி வைப்பாங்க பொங்கல் அன்னைக்கு. இது எல்லாமே போகியில நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின நல்ல விஷயங்கள். இது எல்லாமே நெகட்டிவிட்டிய அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுவதற்குண்டான ஒரு பண்டிகையா இதை பார்த்தாங்க. இது போல செஞ்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பழைய பொருட்கள் எல்லாம் எரிச்சிட்டு பழைய பாயி, பழைய அதாவது வீட்டு பெருக்கிற விளக்குமாறு, பழைய துணிகள் என்னென்ன பயன்படுத்தாத இருக்கோ அதெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு நெருப்பு வைப்பாங்க இந்த போகி அன்னைக்கு. இது நல்ல விஷயம். இப்பவும் நீங்க பண்ணுங்க. நீங்க 3 மாதங்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தாத எந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருந்தாலும் அது யாருக்காவது பயன்படுத்துறவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் அப்பப்ப கிளீன் பண்ணி அசைச்சு விடுங்க. அந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல தம்ப் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்து ஒரு இடத்துல தம்ப் ஆகும் போதுதான் நெகட்டிவிட்டி அதிகமாகும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இது போல உங்க வீட்டுல வந்து பழைய பொருட்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய வரவுகள், பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புதிய பொருட்களை வாங்கி வைங்க. உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது புது பொருட்களை இந்த பண்டிகை நாள்ல இந்த போகி அன்னைக்கு வாங்கி வைக்கிறது சிறப்பு. அது போலவே காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆவாரம் பூ, இந்த பூக்கள், வேப்பலை எல்லாம் வச்சு வாசலுக்கு முன்னாடி வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு காப்பு. நம்ம வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து வரக்கூடிய நெகட்டிவிட்டிய இந்த மூலிகைகள் எல்லாம் வந்து உள்வாங்கிக்குவாங்க. உள்வாங்கி அதை வந்து பாசிட்டிவா நல்ல நேர்மறை ஆற்றலா வெளியேற்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது போல காப்பு கட்டுறது. இது எல்லாமே உங்க வீட்டுல வந்து இந்த போகி அன்னைக்கு நிச்சயமா பண்ணுங்க. அது போலவே கிழங்குகள் சாப்பிடுறது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் மனிதனோட உணவு வந்து பூமிக்கு அடியில விளைஞ்ச பொருட்களும் இயற்கை காய்கறிகள் பழங்களும் தான் அப்படிங்கிற அந்த பாரம்பரியத்தை நமக்கு நினைவூட்டுவதற்காக தான் அந்த அன்னைக்கு வந்து கிழங்குகள் வேக வச்சு சாப்பிடுறது அப்படிங்கிறது. ஏன்னா ஆதி மனிதனோட உணவு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிழங்குகளா தான் இருந்தது. அதனால கிழங்குகள் அன்னைக்கு வேக வச்சு வீட்டுல தெய்வங்களுக்கு படையல் போட்டு நீங்க வந்து கிழங்குகள் சாப்பிடுறதும் அந்த இடத்துல அந்த நாளை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இது வருடம் ஒரு வரக்கூடிய இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற இந்த போகியை இந்த மாதிரி சிறப்பா கொண்டாடுங்க. அது போலவே உங்க மனசுல உள்ள பழைய விஷயங்கள், உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்க எந்த விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் இந்த ஆண்டுல வந்து இந்த போகியில வந்து என்னை விட்டு போயிடுச்சு, எனக்கு எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்கும்னு நாளைக்கு எனக்கு எல்லாமே நல்லதா நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையை மனசுல கொண்டு வாங்க. இது போல இந்த போகி திருநாளை செலிப்ரேட் பண்ணுங்க. நிச்சயமா தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பான நல்ல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.